சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே இருமலுங்க ஐயா, சளி பிடிச்சிருச்சு ஐயா, தலைபாரம் வேறங்க ஐயா. இதுக்கு என்னங்க ஐயா பண்ணுறது? ஐயா இது ஒன்றும் இல்லைங்க ஐயா. இந்த மழை சீசனுக்கு இந்த கிளைமேட்டு மாறுறதுக்கு இந்த சளி தொல்லை வரதான் செய்யுங்க ஐயா. அதுக்கு ஒன்றும் இல்லைங்க ஐயா. பாருங்கள், எல்லா இடத்துலையும் கிடைக்கும் துத்தி இலை, சரிங்களா? துத்தி இலையை வந்து நம்ம சம அளவு எடுத்து அது கூட எருக்கம் பூவு ஒரு மூ மூணு பூவு சேர்த்துக்கலாம். எருக்கம் மொக்கு, பூவை விட மொக்கு ஒரு அஞ்சு குருமிளகு, ரெண்டு வெத்தலை, இது எல்லாம் நல்லா மைய மாற அரைச்சிங்க ஐயா. ஆறு டம்ளர் தண்ணி வச்சு மூணு டம்ளராக சுண்ட வச்சு மூணு வேளைக்கு சாப்பிடுங்க. நொச்சி நொச்சி இது துத்தி இலை, பெருந்துத்தின்னு சொல்லுவோம், துத்தி இலை. பூ இருந்தாலும் பரவாயில்ல, பூவு இலை, அதே மாதிரி வெள்ளை இருக்க மொக்கு, அஞ்சு குருமிளகு வச்சு நல்லா மைய மாதிரி அரைக்கணும். அரைச்சி ஆறு டம்ளர் தண்ணி ஊற்றி மூணு டம்ளர் சுண்டுற மாதிரி சுண்ட வச்சு மூணு வேளைக்கு மூணு நாள் சாப்பிடுங்க ஐயா. எந்த ஒரு சளி, எப்படியாப்பட்ட சளி இருந்தாலும் பரவாயில்ல, அதே இதையே கொஞ்சம் வச்சு வேது பிடிங்க ஐயா. தலைபாரமெல்லாம் குறைஞ்சி போகும், தலைவலியெல்லாம் இருக்காதுங்க ஐயா. இதை செய்து பெருவாழ்வு வாழ்க, வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.